ஓ ரமழான், நீ எங்கள் இரத்தத்தை இனிப்பாக்க வருகிறாய், எங்கள் ஆன்மாவில் அழுக்கெடுக்க வருகிறாய், ஒரு முஜாஹிதின் இரத்த காயத்தின் முத்தமாக வருகிறாய், எங்கள் இதய பள்ளத்தாக்கில் ரோஜாக்களை பயிரிட வருகிறாய். ஓ ரமழான், நீ எங்கள் இரத்தத்தை இனிப்பாக்க வருகிறாய். ஓ ரமழான், நீ எங்கள் இரத்தத்தை இனிப்பாக்க வருகிறாய். வா, அருகில் வா, வா, அருகில் வா. இனி எங்கள் வீட்டு தீமைகள் நெருப்பின் வாடை நுகரும். இனி என் தொழுகையின் அறுந்து போன ஆத்மீக நரம்புகள் உயிர் கொள்ளும். குர்ஆன் நாவிலிருந்து இருதயத்திற்குள் இறங்கும். இனி நீ குடியிருக்கும் மனதெல்லாம் மஸ்ஜிதுகளாகும். நீ குடியிருக்கும் மனதெல்லாம் மஸ்ஜிதுகளாகும். எங்கள் குருதிக்கு உறுதியும் உறுதிக்கு குருதியும் பாய்ச்சப்படும். நாளை மனிதனை மனிதன் ஓதலாம், நோன்பு எம்மை பிடிக்கலாம். ஒரு ஏழையின் வயிற்று சுரப்புகளை இருபதாவது மாடியின் இருதயங்கள் விளங்கலாம். அதனால் தாயின் மார்பகம் போல் நாளை ஜக்காத்கள் சுரக்கலாம். இறையச்சம் இருக்கும், ஈமான் இருக்கும், விழிகள் கலங்கும். அதோ ஒரு வியாபாரி, அதோ ஒரு விவசாயி, அதோ ஒரு மாணவன், அதோ ஒரு கைக்கூலி, அதோ ஒரு முடவன், அதோ ஒரு இந்து. மீண்டும் மீண்டும் முஸ்லீம் ஆகலாம், மீண்டும் மீண்டும் முஸ்லீம் ஆகலாம். ஏன், ஒரு ஜனாதிபதி கூட நாட்டுக்கு நல்லது செய்யலாம். ஒரு ஜனாதிபதி கூட நாட்டுக்கு நல்லது செய்யலாம். அதோ நோன்பு வருகிறது, அதோ நோன்பு வருகிறது. என் கல்பு நோக்கி களிமா வருகிறது. ஹமாஸின் இராணுவ பிரிவிற்கு ஒரு ஆயுத கிடங்கு வருகிறது. மண்ணிலோ மண்ணுக்கு அடியிலோ என் அடுத்த ஆண்டுக்கான பயிற்சி பாசறை வருகிறது. மண்ணிலோ மண்ணுக்கு அடியிலோ என் அடுத்த ஆண்டுக்கான பயிற்சி பாசறை வருகிறது. செருப்பில்லாதவனை பல்லக்குகளும் மாட்டுத் தொழுவத்தை மாடிகளும் பசியை செமியா குணமும் அறிந்து கொள்ள ஒரு சந்தர்ப்பம் வருகிறது. அறிந்து கொள்ள ஒரு சந்தர்ப்பம் வருகிறது. சோமாலியாவை அமெரிக்காவும் கூவத்தை கருணாநிதியும் தெரிந்து கொள்ள முப்பது நாட்கள் வருகிறது. தெரிந்து கொள்ள முப்பது நாட்கள் வருகிறது. எனது சஹாராவில் புத்தம் புது குளிர்மலை வருகிறது. எனது சஹாராவில் புத்தம் புது குளிர்மலை வருகிறது. இனி கானகங்கள் மாறும், இனி கானகங்கள் மாறும், காட்டுக்குயிலின் ஓசைகள் மாறும். இனி கானகங்கள் மாறும், காட்டுக்குயிலின் ஓசைகள் மாறும். எல்லோரும் தூங்கும் ஜாமத்தில் இதயத்தில் இடி இடித்து இருவிழியில் மழை பெய்யும். எல்லோரும் தூங்கும் ஜாமத்தில் இதயத்தில் இடி இடித்து இருவிழியில் மழை பெய்யும். காகங்கள் களையும் செவ்வந்தி மாலையில் அல்லாஹு அக்பரில் ஓர் சந்தோஷம். காகங்கள் களையும் அந்த செவ்வந்தி மாலையின் அல்லாஹு அக்பரில் ஓர் சந்தோஷம். பறவைகள் கீச்சிடும் சுட்ட சுபகில் அந்த அல்லாஹு அக்பரில் ஓர் ஆன்மீகம்.
ரமழான் வருகிறது, ரமழான் வருகிறது. என் வீட்டுக்கு அல்லாவின் தூதர் வருகிறார். என் இதயத்திற்குள் ஹப்பாப் வருகிறார். கதறி கதறி அழுகிறார், கதறி கதறி அழுகிறார். மீண்டும் மீண்டும் யாசீர் அல்லாஹு அஹத் எனும் ஓசையோடு கிழிகிறார். நான் உஹதுக்களம் செல்கின்றேன், ஷஹீதாகின்றேன். நான் பத்ருக்களம் செல்கின்றேன், ஷஹீதாகின்றேன். நடு இரவில் வியர்வையோடு விழிக்கின்றேன், நடு இரவில் வியர்வையோடு விழிக்கின்றேன். ஓ ரமழான் வருகிறது, ஓ ரமழான் வருகிறது. என் இதயத்தையும் வீட்டு கதவையும் நட்சத்திரங்களால் அலங்கரிக்கின்றேன். என் இதயத்தையும் வீட்டு கதவையும் நட்சத்திரங்களால் அலங்கரிக்கின்றேன். நாளைய சஹருக்கு தயாராகின்றேன், நாளைய சஹருக்கு தயாராகின்றேன். தக்வா கொத்பா ஓதுகிறது, என் தக்வா கொத்பா ஓதுகிறது. தாகமும் பசியும் யாருக்கு வேண்டும்? தாகமும் பசியும் யாருக்கு வேண்டும்? தீய பார்வை நீங்காதவரை மண்டையில் கிடக்கும் கண்களில் நோன்பில்லை. தீய வார்த்தை நீங்காதவரை தாடைக்குள் கிடக்கும் நாவினில் நோன்பில்லை. நன்மைகளை அல்லாதவரை தோளில் முளைத்த கைகளில் நோன்பில்லை. நன்மைகளை அல்லாதவரை தோளில் முளைத்த கைகளில் நோன்பில்லை. தாகமும் பசியும் யாருக்கு வேண்டும்? தாகமும் பசியும் யாருக்கு வேண்டும்? நோன்பின் பெருமதி தக்வாவில் தங்கி இருக்கிறது. நோன்பின் பெருமதி தக்வாவில் தங்கி இருக்கிறது. நெற்றிகள் சுஜூதில் கிடக்குமே, கால்கள் கண்ணீரில் வேர்விடுமே, கொஞ்ச கூடிய பிஞ்சி கால்களும் தராவீகில் வீங்குமே. நெற்றிகள் சுஜூதில் கிடக்குமே, கால்கள் கண்ணீரில் வேர்விடுமே, கொஞ்ச கூடிய பிஞ்சி கால்களும் தராவீகில் வீங்குமே. இடக்கை அறியாமல் சிலரின் வலக்கையில் இருதயங்கள் முளைக்குமே. இடக்கை அறியாமல் சிலரின் வலக்கையில் இருதயங்கள் முளைக்குமே. அவைகள் நோன்பு கால உயிரோவியங்கள், அவைகள் நோன்பு கால உயிரோவியங்கள். இளைஞர்களே, சுவனத்தின் வாரிசுகளே, உங்களோடு நானும் வருகிறேன். தோழர்களே, சுவனத்தின் வாரிசுகளே, உங்களோடு நானும் வருகின்றேன். வாருங்கள், இந்த நன்னாளில் கெரம்போட் விட்டு கையெடுங்கள். நன்னாளில் கெரம்போட் விட்டு கையெடுங்கள். டிவியிலிருந்து கண்ணை கலட்டுங்கள், டிவிகளிலிருந்து கண்ணை கலட்டுங்கள். அந்த விசிடியை இன்றேனும் தூக்கில் போடுங்கள், அந்த விசிடியை இன்றேனும் தூக்கில் போடுங்கள். திரைப்படங்கள் அதன் நெஞ்சில் கத்தி செருகுங்கள், திரைப்படங்களின் நெஞ்சில் கத்தி செருகுங்கள். காதுகளுக்கு கீதம் விஷம் என்று சொல்லுங்கள், காதுகளுக்கு கீதம் விஷம் என்று சொல்லுங்கள். எங்கள் மானத்திற்கு வெட்கம் வேண்டும் தோழர்களே, எங்கள் மானத்திற்கு வெட்கம் வேண்டும் தோழர்களே. அந்த இரவு நேர தொலைக்காட்சியில் அழிவது நேரம் அல்ல, உங்கள் ஒழுக்கங்கள். அமராதீர்கள். அந்த இரவு நேர தொலைக்காட்சியில் அழிவது நேரம் அல்ல, உங்கள் ஒழுக்கங்கள். அமராதீர்கள். வெடிகளை அல்ல, அதனை கொளுத்த வேண்டும் என்ற மடமையை கொளுத்துங்கள். வெடிகளை அல்ல, அதனை கொளுத்த வேண்டும் என்ற மடமையை கொளுத்துங்கள். நோன்புகால இரவுகள் மறுமைக்கான ஆயத்தங்கள்.
நோன்பு கால இரவுகள் மறுமைக்கான ஆயத்தங்கள். அந்த இரவுகள் தூய்மையாகவே இருந்துவிட்டு போகட்டும். அந்த இரவுகள் தூய்மையாகவே இருந்துவிட்டு போகட்டும். நாளை உங்கள் இருதயம் வளர்ந்திருந்தால், நாளை உங்கள் இருதயம் வளர்ந்திருந்தால், பெருநாளின் மறுநாள் அது நோன்பு நோக்க தூண்டினால், பெருநாளின் மறுநாள் அது நோன்பு நோக்க தூண்டினால் இது ரமழான். நோன்பு நோக்க தூண்டினால் இது ரமழான். இல்லையேல் இதுவும் ஒரு ஜூலை என்று சொல்லுங்கள். இல்லையே இதுவும் ஒரு ஜூலை என்றே சொல்லுங்கள். தோழர்களே, நோன்பு ஒன்றும் காலையில் தூங்கி மாலையில் எழுந்து ஈத்தம்பழம் கடிக்கும் சம்பிரதாயம் அல்ல. தோழர்களே, நோன்பு ஒன்றும் காலையில் தூங்கி மாலையில் எழுந்து ஈத்தம்பழம் கடிக்கும் சம்பிரதாயம் அல்ல. இந்த நோன்பு வாஜ்பாயின் வாசலுக்கு சென்றிருந்தால் கத்தியும் கரவெட்டியும் கீழே விழுந்திருக்கும். இந்த நோன்பு இந்துக்களின் இதயத்திற்கு சென்றிருந்தால் பாபரி மஸ்ஜிதும் இந்தியாவின் மானமும் இன்றும் நிமிர்ந்தே நின்றிருக்கும். இந்த நோன்பு பிரபாகரனின் இரத்தத்தில் கரைந்திருந்தால் என் தம்பியும் வாப்பாவும் மயானத்தில் அல்ல, காத்தான்குடி மஸ்ஜிதில் இருந்திருப்பார்கள். சுடுகாட்டில் அல்ல, சுஜூதில் கிடந்திருப்பார்கள். இந்த நோன்பு ஒரு இராணுவ வீரனின் நெஞ்சில் தக்வாவை தட்டி இருந்தால் அன்று கொக்கட்டி சோலையில் ஒரு கோணேஸ்வரி கொளுக்கப்பட்டிருக்க மாட்டார். நோன்பு ஒன்றும் காலையில் தூங்கி மாலையில் எழுந்து ஈத்தம்பழம் கடிக்கும் சம்பிரதாயம் அல்ல. நோன்பு ஒன்றும் காலையில் தூங்கி மாலையில் எழுந்து ஈத்தம்பழம் கடிக்கும் சம்பிரதாயம் அல்ல. நோன்பில்லாத ஹிட்லர் மண்ணிடம் தோற்றான். நோன்பில்லாத கிளின்டன் பெண்களிடம் தோற்றான். நோன்பில்லாத கார்ல் மார்க்ஸ் படைத்தவனிடம் தோற்றான். நோன்பில்லாத கார்ல் மார்க்ஸ் படைத்தவனிடம் தோற்றான். நோன்பு மரம், நோன்பு மரம். இந்த மரம் மனிதனுக்கு தண்ணீர் ஊற்றும். நோன்பு குழந்தை, இந்த குழந்தை தாய்க்கும் பாலூட்டும். நோன்பு சுவனத்து வாகனம், இது மனிதனின் இதயத்திற்கும் பெட்ரோல் ஊற்றும். நோன்பு ஒன்றும் காலையில் தூங்கி மாலையில் எழுந்து ஈத்தம்பழம் கடிக்கும் சம்பிரதாயம் அல்ல. விஞ்ஞானத்தின் பார்வையில் நோன்பு மருந்து, வரலாற்றின் பார்வையில் நோன்பு சாதனை, ஆன்மாவின் பார்வையில் நோன்பு எரிநெருப்பு. இங்கே விஞ்ஞானத்தின் பால் விழிகளை வீசுங்கள், இங்கே விஞ்ஞானத்தின் பால் விழிகளை வீசுங்கள். கடந்த நூற்றாண்டின் மருத்துவன் வி செலேனின் ரஷ்ய மண்ணிலிருந்து நோன்பிற்கு சலியூட்டடிக்கிறான். உடற்பருமனுக்கும் அஜீரணத்திற்கும் இருதய நோய்க்கும் சிறந்த மருத்துவம் முஸ்லிம்களின் விரதமாகும். ஓ நன்றி நாஸ்திகனே, நன்றி. பிறகு அறிந்ததுண்டா, உடலில் ஊறும் நச்சுத்தன்மையை நலிவடையச் செய்கிறதே நோன்பு ஓர் விஷத்தடை. பார்வைக்கு பலமாக, கேள்விக்கு கூர்மையாக, தோலுக்கு பளபளப்பாக நோன்பு ஓர் யூனானி மருத்துவம். நோன்பு ஓர் யூனானி மருத்துவம். தெரிந்து கொள்ளுங்கள், தலைவலிக்கு நோன்பு ஒரு பெனடோல், கால் வீக்கத்திற்கு நோன்பு ஒரு பியூரினெக்ஸ் கே, நீரிழிவிற்கு நோன்பு ஒரு இன்சுலின் இன்ஜெக்ஷன். கேள்விப்பட்டதுண்டா?
கேள்விப்பட்டதுண்டா? செரிக்காத உணவும் எரிக்காத சக்தியும் சுடுகாட்டு வாகனத்தின் சுழலும் சக்கரங்கள் கேள்விப்பட்டதுண்டா? ஆம், நோன்பு சமன்பாட்டு தொகுதியின் சுத்திகரிப்பு மாதம். நோன்பு சமிபாட்டு தொகுதியின் சுத்திகரிப்பு மாதம். குடலேறு புண்களை, மலச்சிக்கலை, அடிவயிற்றில் அதிகரிக்கும் உப்சத்தை, மனித இதயத்தின் படுக்கை நிலையை அடித்து விரட்டும் ஆயுட்கால விடுதலை ரமழான். அடித்து விரட்டும் ஆயுட்கால விடுதலை ரமழான். விஞ்ஞானத்தின் பார்வையில் நோன்பு மருந்து என்று சொல்லுங்கள். விஞ்ஞானத்தின் பார்வையில் நோன்பு மருந்து என்று சொல்லுங்கள். நோன்பு ஒன்றும் காலையில் தூங்கி மாலையில் எழுந்து ஈத்தம்பழம் கடிக்கும் சம்பிரதாயம் அல்ல. நோன்பு ஒன்றும் காலையில் தூங்கி மாலையில் எழுந்து ஈத்தம்பழம் கடிக்கும் சம்பிரதாயம் அல்ல. திரும்பி பாருங்கள், நீங்கள் திரும்பி பாருங்கள். வரலாற்றின் பார்வையில் நோன்பு சாதனை. வரலாற்றின் பார்வையில் நோன்பு சாதனை. இஸ்லாத்தின் ஜீவ மரண போராட்டம் பத்ர். நோன்பு பதினேழில் தான் முன்னூற்றி பதிமூன்று முகம்மதுகள் ஆயிரம் அபூஜஹல்களின் கதை முடித்தது. ரமழான் பத்தில் தான் ஏழை வயிற்றுக்குள் ஜக்காத்துல் ஃபித்ராவின் சரித்திரம் புகுந்தது. நோன்பு ஒன்பதில் தான் அஹ்ஸாப் யுத்தத்தின் அடிமண்ணிலே வீர மறவர்களின் வியர்வைகள் உளுந்தது. ரமழான் இருபத்தி ஒன்றில் தான் தபூக் யுத்தத்தின் தடயங்களில் உரோமர்களின் உரோமங்களும் விழுந்தது. ரமழான் எட்டில் தான் ஃபத்ஹ் மக்கா, மக்கா வெற்றியில் மானுட இருள் மண்டியிட்டு ஓய்ந்தது. தாரிக் பின் சியாத் கடலின் கரையடைந்த போது வந்த கப்பலை கொளுத்திவிட்டு வெற்றி அல்லது வீர மரணம் என்று களம் புகுந்த போது, ஸ்பெயினை இஸ்லாம் தழுவி கழுவிய போது ரமழான் பத்தொன்பது. சலாஹுத்தீன் அய்யூபி சிலுவை யுத்தத்தில் திருச்சபையை சிலுவையில் அறைந்துவிட்டு வியர்வை துடைத்த போது நோன்பு இருபத்தி ஒன்பது. ஜஞ்சலூத்தில் தாத்தாரியர்கள் வேர்த்தோடிய போது நோன்பிற்கு வயது ஏழு. வரலாற்றை புரட்டி பாருங்கள், வரலாற்றை புரட்டி பாருங்கள். ஈட்டி முனையில் குத்தப்பட்டதோ குஞ்சு புறாவாக இருந்தவர்கள் தானே நாம். அங்கே புழுங்கிய மனதிற்குள் புயலாய் எழுந்த தக்குவா யார் தந்தது? புறவிகள் தாவி ஓர் எதிரியின் இரசும் தன் மகுடத்தில் ஜொலித்த நாள் யார் தந்தது? கலிமாவின் பகைவனை அறிந்தவாள் யார் தந்தது? ஓர் யகூதியை நஸ்ரானியை கொன்ற பொழுதில் வென்ற தக்குவா யார் தந்தது? வீர மரணத்திற்காய் அழுத விழிகள் ரப்பின் எதிரியே வா என அதிர்ந்த தேகம் யார் தந்தது? இந்த நோன்புதான், இந்த நோன்புதான் அங்கே கல்புக்குள் கரண்ட் தந்தது. இந்த நோன்புதான் நெஞ்சும் நெருப்பும் தந்தது. இந்த நோன்புதான் எங்கள் முஜாஹிதுகளின் இரத்த காயங்களுக்கு முத்தம் கொடுத்தது. இந்த நோன்புதான் எங்கள் முஜாஹிதுகளின் வெங்காட்டு சிறைகளை வெண்ணிலா அறைகளாக மாற்றியது. இந்த நோன்புதான் ஷஹீத் ஷெய்க் குத்பிற்கும் ஜைனப் அல் கசாலிக்கும் இரும்பு கம்பிகளின் பின்னால் இருதயங்களாக இருந்தது. இந்த நோன்புதான், இந்த நோன்புதான் ஓர் பலஸ்தீன் இளைஞனை யூதனின் கொடிமுட்கள் குத்திய போதும் ஐயாஷ் என்று அலறாத பக்குவம் தந்தது. இந்த நோன்புதான், இந்த நோன்புதான் ஒரு பலஸ்தீன் இளைஞனை யூதனின் கொடிமுட்கள் கொத்திய போதும் ஐயாஷ் என்று அலறாத பக்குவம் தந்தது.
இந்த நோன்புதான், இந்த நோன்புதான் அமெரிக்க வதை முகாம்களில் அலரின் முஸ்லிம்களின் தீக்காயங்களுக்கு ஒரு தாயின் புடவை முந்தானையாயிருந்தது. அமெரிக்க வதை முகாம்களில் அலறும் முஸ்லிம்களின் தீக்காயங்களுக்கு ஒரு தாயின் புடவை முந்தானையாயிருந்தது. அதோ பாருங்கள், அதோ பாருங்கள், அந்த ஜூலையில் அந்த ரமழான் வருகிறது. இந்த ஜூலையில் அந்த ரமழான் வருகிறது. நான் தக்வாவின் தாய் நாடு ஆகிறேன், நான் தக்வாவின் தாய் நாடு ஆகிறேன். சதக்காவின் சாகித்ய விழாவாகிறேன், சதக்காவின் சாகித்ய விழாவாகிறேன். இரவுகளின் தாயகம் இலைகள் கூட அசையாத காலநிலையில் வரும். இரவுகளின் தாயகம் இலைகள் கூட அசையாத காலநிலையில் வரும். எனது நெஞ்சில் ஒரு கோடி டோச்சடிக்கும் லைலத்துல் கதிர், எனது நெஞ்சில் ஒரு கோடி டோச்சடிக்கும் லைலத்துல் கதிர். என் வீட்டு வாசலுக்கு நாளை ஜிப்ரீல் வருகிறார், என் வீட்டு வாசலுக்கு நாளை ஜிப்ரீல் வருகிறார். காத்திருக்கிறேன், நான் காத்திருக்கிறேன். யா அல்லாஹ், என் உயிரை அந்த இரவு வரை எஞ்ச வைத்து விடு. யா அல்லாஹ், என் உயிரை அந்த இரவு வரை எஞ்ச வைத்து விடு. ஆயிரம் மாதங்களை நான் அமல் செய்ய வேண்டும். ஒரு கோடி சுவன பூக்களை நான் முத்தமிட வேண்டும். ஆயிரம் மாதங்களை நான் அமல் செய்ய வேண்டும். ஒரு கோடி சுவன பூக்களை நான் முத்தமிட வேண்டும். இதுதான் என் இறுதி நோன்போ, இதுதான் என் இறுதி நோன்போ. நான் அழுவேன், நான் அழுவேன். ஆத்மாவின் முழு கண்ணீரையும் மஸ்ஜிதுக்குள் கொட்டுவேன். என் ஆத்மாவின் முழு கண்ணீரையும் நான் மஸ்ஜிதுக்குள் கொட்டுவேன். ஒரு மலை போல் இந்த நோன்பில் என் உடலை நனைய விடுவேன். ஒரு மலை போல் இந்த நோன்பில் என் உடலை நனைய விடுவேன். ஒரு நாள் வரும், ஒரு நாள் வரும், நாக்கு நங்கூரம் போடும், கால்கள் துடிக்கும், கண்கள் வான் பார்க்கும், என் கவனுடைய கவ்வும், என் வீட்டு கதவையும் மரணம் தட்டும், என் வீட்டு கதவையும் மரணம் தட்டும். நான் இந்த உலகின் ஜனாசாவாவேன், நான் இந்த உலக உலகின் ஜனாசாவாவேன். நான் சுவனத்தில் பறந்து திரிவேன், நான் சுவனத்தில் பறந்து திரிவேன். அல்லாஹ் என்னை அழைப்பான், நான் ஓடோடி வருவேன். ரையான் எனக்காக திறந்திருக்கும், ரையான் எனக்காக திறந்திருக்கும். சதா நீர் அருவிகள் ஓடிக்கொண்டிருக்கும், சதா நீர் அருவிகள் ஓடிக்கொண்டிருக்கும். ஆயிரம் தாஜ்மஹால்கள் இந்த ஏழைக்காக கட்டப்பட்டிருக்கும், ஆயிரம் தாஜ்மஹால்கள் இந்த ஏழைக்காக கட்டப்பட்டிருக்கும். அப்போது பூமியில் என் ஓலை குடிசையை நினைத்து பார்ப்பேன், அப்போது பூமியில் என் ஓலை குடிசையை நினைத்து பார்ப்பேன். ஆனந்த கண்ணீர் அருந்து விழும், ஆனந்த கண்ணீர் அருந்து விழும். ஒரு கோடி உணவுகள் என்னை அழைக்கும். நான் மண்ணில் என் அரை வயிற்று கஞ்சியை நினைப்பேன், நான் மண்ணில் என் அரை வயிற்று கஞ்சியை நினைப்பேன். யா அல்லாஹ், நீ எவ்வளவு அன்பாளன், யா அல்லாஹ், நீ எவ்வளவு அன்பாளன். நட்சத்திரங்கள் கண் சிமிட்டும். ஓ, என் தஹஜ்ஜத் இங்கே தான் இருக்கிறாயா, நான் வெற்றியாளன், நான் வெற்றியாளன், நான் வெற்றியாளன். நான் சுவனத்து தெருவெல்லாம் ஓடுவேன், நான் சுவனத்து தெருவெல்லாம் ஓடுவேன். இதோ இதோ பாருங்கள் அல்லாஹ் சொன்ன தங்கம், இதோ இதோ அல்லாஹ் சொன்ன வைரம், இதோ சூரத்து ரஹ்மானில் அவன் வாக்களித்த கனிகள், இதோ இதோ சூரத்து ரஹ்மானில் அவன் வாக்களித்த கனிகள், இதோ நான் செய்த நல்லமல்களின் உருவம், இதோ நான் செய்த நல்லமல்களின் உருவம், இதோ அல்லாஹ் தந்த எழுநூறு தாய்களின் அன்பு, இதோ அல்லாஹ் தந்த எழுநூறு தாய்களின் அன்பு. இதுதான் எனது தாயகம், இதுதான் எனது தாயகம். நான் சுவனத்து தெருவெல்லாம் ஓடுவேன், நான் சுவனத்து தெருவெல்லாம் ஓடுவேன். கதறி கதறி அழுவேன், கதறி கதறி அழுவேன். இதுதான் தோழா உச்ச சுகம், இதுதான் நண்பா உச்ச சுகம், இதுதான் சகோதரா உச்ச சுகம். இந்த இறுதி ரமலானை இதயத்தின் எடுக்க முடியாத பிரதேசத்தில் புதைப்போம். என் இனிய நண்பனே, தயாராகு. இது இலையுதிர் காலம் அல்ல, தீமையின் கிளையுதிர் காலம். இந்த ரமலானை நாம் கை நீட்டி வரவேற்போம், இந்த ரமலானை நாம் கை நீட்டி வரவேற்போம். நெஞ்சின் வெடிப்பிற்கும் ஆன்மாவின் துடிப்பிற்கும் எங்கே மீண்டும் ஒரு முறை மருந்திடுவோம். நெஞ்சின் வெடிப்பிற்கும் ஆன்மாவின் துடிப்பிற்கும் எங்கே மீண்டும் ஒரு முறை மருந்திடுவோம். யா அல்லாஹ், நீ எதிர்பார்த்த நோன்பினை வெளிப்படுத்தும் உடம்பாக என்னை ஆக்கி வைப்பாயாக. நான் நோன்பு நோற்ற ஒரு நாளில் உன்னை வந்து சேரக்கூடிய அந்த மரணத்தை எனக்கு அணிவிப்பாயாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.